கடக ராசியில் பிறந்தவரா? கடக ராசிக்கு அஷ்டம் சனி போச்சு, சந்தோஷம்தான். பாக்கிய சனியா வந்துட்டாரு, கவலை இல்லை. AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கடக ராசிக்கு எப்படி இருக்கிறது? இந்த பெயர்ச்சி கடக ராசிக்கு பாக்கிய சனி நடக்க உள்ளது. மேலும் அஷ்டம சனியில் இருந்து விடுதலை கிடைக்கிறது என்பது உண்மை. கடக ராசிக்கு என்ன நடக்கும் என்ற பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துகள் பற்றி பார்ப்போம். பாக்கிய சனி என்றால் என்ன என்று முதலில் பார்ப்போம் வாருங்கள். ஒருவருக்கு அஷ்டமச்சனி முடிவு அடைந்து ராசிக்கு ஒன்பதில் சனி வருவதைதான் பாக்கிய சனி என்பார்கள். பாக்கியஸ்தானம் என்பது நம் முன் ஜென்ம நற்பலன்கள் மற்றும் தீய பழக்கங்களின் அடிப்படையில் சனி பகவான் நன்மைகளை தருவார் என்று பொருள். ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருந்து சவால்கள் மாற்றம், ஒன்பதாம் வீட்டிற்கு அதிர்ஷ்டம், விரிவாக்கம், உயர்கல்வி. சனியின் நகர்வுதான் பாக்கிய சனி என்று சொல்லுவார்கள். அஷ்டம சனியில் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த பாக்கிய சனி பெயர்ச்சியில் நன்மைகள் மற்றும் லாபங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். நேர்மையான செயல்பாடுகளுக்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். என்றாலும் தாய் தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து மோதல் மற்றும் சிறு சிறு பணப்பிரச்சனை உண்டாகும். அஷ்டம சனியை விட பாக்கிய சனி நல்லதுதான் செய்யும் என்பது உண்மை. இந்த பெயர்ச்சி கடக ராசிக்கு பாக்கிய சனி நடக்க உள்ளது. மேலும் அஷ்டம சனியில் இருந்து விடுதலை கிடைக்கிறது என்பது உண்மை. கடக ராசிக்கு என்ன நடக்கும் என்ற பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம். பொது பலன் என்று பார்க்கும்போது வேறு என்னங்க, அஷ்டம சனியில் இருந்து விடுதலை என்பதுதான் இந்த சனி பெயர்ச்சியின் சிறப்பு என்று சொல்லாம். சனியின் பெயர்ச்சிக்கு பிறகு ஆரம்ப மாதங்களில் கணிசமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கலாம். மேலும் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப உறவுகள் போக்கு சற்று மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். நிதியில் ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் தெளிவு உண்டாகும். வெளிநாட்டு விஷயங்களில் சாதகமான செய்திகள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலம் மனதளவில் சில தெளிவுகள் உருவாகும். எதிர்பாராத வரவுகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகி தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த சில காரியங்கள் சாதகமாக முடியும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். பல சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் காலம் உகந்ததாக இருக்கும். இந்த நடவடிக்கைகளால் குடும்பத்தின் நற்பெயர் மற்றும் சமூக நிலை குறிப்பிடத்தக்க வகையில் பயனடையும். என்றாலும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தாறு மற்றும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தேழுக்கு இடைப்பட்ட நேரங்களில் சில பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். அதன் பிறகு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைய முடியும். சனி பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். மேலும் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் வீடு வாகன யோகம் அமையும். அத்துடன் அனைத்து விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கும். பொருளாதார நிலை உயரும். வருமானம் அதிகரித்து கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் நல்லுறவு ஏற்படும். அதாவது முந்தைய சனிப்பெயர்ச்சி எதிர்பாராத தடைகள், நிதி இழப்புகள் மற்றும் மனச்சோர்வு ஆகியவற்றால் கஷ்டம் வந்த இருக்கும். ஆனால் இந்த பெயர்ச்சியின் மூலம் அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சற்று வசதியாக இருப்பதாக உணரலாம். என்றாலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்வது மிகவும் நல்லது. சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.